Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ எல்லா பக்கமுமே சளி, காய்ச்சல், இருமல், தொண்டை வலின்னு வருதுங்க. ஸோ நம்ம என்ன தான் மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டாலுமே கொள்ளு ரசம், கொள்ளு சாரெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப உடம்புக்கு ரொம்ப தெம்பாக இருக்குங்க. ஸோ இன்றைக்கி ஒரு kollu Kulambu தாங்க நம்ம வைக்கிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக செய்யலாங்க வாங்க. இதுக்கு நான் கருப்பு கொள்ளு தாங்க எடுத்துருக்கிறேன். இது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. நார்மல் கொள்ளு வச்சு நீங்கள் குழம்பு செய்யலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா மசிய வேகணும். இப்போ நல்லா அழுத்தி பார்த்தாலே தெரியும் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசால் வந்து வறுக்கணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. அந்த வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டாச்சு. இப்போ இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோடவே ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் மூடி தேங்காய் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வறுத்த பிறகு ஆற வச்சு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நைஸாக அரைச்சாச்சு. இப்போ குழம்பு செய்யலாங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி தான் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானே அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் வாசனைக்காக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் பக்கம் போட்டிருக்கேங்க. அது கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச கொள்ள நல்லா மசிச்சுக்கலாங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஒரு பல்ஸ் மோடில் ரெண்டு தடவை வச்சாலே நல்லா மசிய வந்துருங்க. இப்போ அதை இதில் சேர்த்து நல்லா ஒன்று கலந்து விட்டுக்கோங்க.
இதில் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி அந்த மசால் விழுது அதில் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கேங்க. அதை கரைச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. இப்போ எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை போட்டு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.